நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நண்டுங்க. இந்த நண்டு வந்து நடுவில் அந்த சதை பற்று உள்ளதை வச்சு நம்ம வறுத்துடலாங்க. இதை வந்து நம்ம சூப்பு வச்சிடலாங்க. இதை வந்து இந்த பெருசாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் தட்டிக்கிறலாம்.
இதில் தான் கொழுப்பு.
கொழுப்பு கொழுப்பு. இது பெருசாக இருக்கிறத மட்டும் தட்டிக்கிட்டேங்க. இதை வந்து அப்படியே வறுத்துடலாங்க. இது வந்து தேவையில்லதை பார்த்துடலாங்க. மஞ்சத்தூள், கசகசா, சீரகம், மிளகு, ஒரு ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, நாட்டு வெங்காயம். இதை பூரா அரைச்சிட்டு நம்ம சூப் வைக்கும் பொழுது நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து அந்த நண்டுனுடைய காலை வந்து நம்ம சூப்புக்கு ரெடி பண்ணுறோங்க. அரிசியில் போட்டுக்கிறலாம். உப்பு, மல்லித்தழை, கருவேப்பிலை, ஒரு தக்காளி. இங்கே வாங்க. இதுலேயும் கருவேப்பிலை, மல்லித்தழை அரைச்சிருக்கிறேங்க. நம்ம சூப்புக்கு தகுந்த தண்ணி விட்டுறலாங்க. நம்ம வந்து இந்த நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாங்க. ஊற்றிடலாங்க இதை.
இப்போ இதை அடுப்பில் தூக்கி வச்சிடலாங்க. இது நல்லா வெந்து நல்லா சுண்டட்டுங்க. அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ அந்த நண்டுனுடைய கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் குடிக்கிறதுக்கு ஊற்றுறேங்க. இப்போ நம்ம வந்து நண்டுனுடைய கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வெயில் காலம், வெயில் காலத்தில் தான் முக்கியமாக நம்மளுக்கு வந்து சளி பிடிக்குது இல்லைங்க. இப்போ வெயில் காலம், மழை காலத்தில் மட்டும்தான் சளி பிடிக்கும்னு இல்லைங்க. வெயில் காலம் தான் முக்கியமாக வேர்க்குதுங்களா, குட்டீஸ்களுக்கு நல்லா சளி பிடிக்குது. அதனால் இப்படி செய்து கொடுங்களேன். உங்களுக்கு இந்த சூப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா, நண்டு கால் சூப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.